அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த TNSTC இவர்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து எந்த மாதத்துலேருந்து வரப்போகுது, அதாவது இந்த வாரம் வருமா இல்லை வந்து அடுத்த வாரம் வருமா, இதை பற்றி போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எத்தனாயிரம் பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வரப்போகுது அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் இந்த TNSTC சம்மந்தமான ரெகுலரான வீடியோஸ் உங்களுக்கு வரும். இப்போ வந்து இந்த வருகின்ற வாரத்திலிருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு, அதாவது ஒவ்வொருவருக்கும் டிரைவர் மற்றும் கண்டக்டர் யாருக்கெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக போஸ்ட் மூலமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒன்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் நிறைய புதிய புதிய பஸ்ஸுக்களை எல்லாம் அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ இதனாலேயே வரும் வருடங்களில், அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கான வேக்கன்சிஸ் வந்து உயரப்போகுது. நிறைய வேக்கன்சிஸ் வந்து அலாட் பண்ண போகிறாங்க. ரெக்குயர்மெண்ட் வந்து வரப்போகுது தமிழக போக்குவரத்து துறையிலேருந்து. ஸோ இப்போ வந்து இந்த தமிழக போக்குவரத்து துறை தனியார் மயமாக்கப்படுவதை பற்றி நிறைய போராட்டங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு, நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தமிழக போக்குவரத்து துறையிலேருந்து இந்த வாரத்திலேருந்து அடுத்த வாரம், அதாவது பிப்ரவரி இரண்டு முதல் உங்களுக்கு பத்து தேதிகளுக்குள்ள அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒன்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ், ஒவ்வொரு தாலுகா வைஸ் இண்டிவிஜுவலாக யார் யாருக்கெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக தனித்தனியாக லெட்டர் மூலமாக தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒன்று அனுப்புவாங்க. ஸோ டிரைவரை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் டிரைவர் வரை கண்டக்டர் இவர்கள் அனைவருக்குமே தனித்தனியாக தான் வந்து அனுப்ப போகிறாங்க. ஏன்னா இந்த ஜனவரி இல்லை பிப்ரவரிக்குள்ளே அனுப்பினாதான் உண்டு. அதற்கப்புறம் மார்ச் ஏப்ரல் அப்படிங்கும்போது உங்களுக்கு எலெக்ஷன் வந்துடும். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எலெக்ஷன் டைமில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்ப மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம், இந்த ஜனவரி இறுதி வாரம் அல்லது பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டு தேதிகளுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் அனுப்ப போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒன்று வரும் வாரத்துலேயோ இல்லை இந்த வாரத்துலேயோ வந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது அடுத்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு ஒரே தடியாக வந்து அப்பாயின்மெண்ட்டில் லிஸ்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து வரும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு தனித்தனியாக இண்டிவிஜுவலாக அனுப்பக்கூடிய காரணத்தினால யார் யாருக்கு வந்திருக்கு, எந்த டிஸ்ட்ரிக்கு வந்திருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் டவுட்டாகவே இருக்கும். ஸோ ஏன்னா நமக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் ஒவ்வொரு டேட்டில் வரும். ஸோ இந்த டேட்டில் தான் வரும் அப்படின்றத சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வரும். ஸோ யாருக்காவது வந்திருந்தது அப்படின்னாலுமே கண்டிப்பாக அதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னா சரி ஒரு டிஸ்ட்ரிக்ஸில் இந்த விதம் வந்திருக்கா, அடுத்த அடுத்த வாரம் நம்ம டிஸ்ட்ரிக்கு வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி இறுதிக்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா அப்புறம் அப்புறம் நமக்கு எலெக்ஷன் வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்தில் நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற ஒன்று அனுப்புவாங்க. ஸோ இந்த போக்குவரத்து துறை சார்ந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் சார்ந்த தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.